என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாநகரில் அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் உணவகத்தில் விசிக ஆலோசனைக் கூட்டம் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர்கள் எழிலரசு, வழக்கறிஞர் மதி ஆதவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகிற 18ஆம் தேதி காஞ்சியில் நடைபெறவுள்ள வரலாற்று சிறப்புமிக்க பௌத்த பிக்குகள் மாநாட்டில் தலைவர் எழுச்சி தமிழர் பங்கேற்பது குறித்தும், வருகிற 24ஆம் தேதி மறைந்த மாவீரன் கட்சியின் காஞ்சிபுரம் நகர செயலாளர் வழக்கறிஞர் கவியரசு அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் காஞ்சிபுரம் நகர செயலாளர் பாலாஜி, ஒன்றிய செயலாளர் சத்யா, நகர பொருளாளர் வினோத்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஆட்டோ பாட்ஷா, குழு உறுப்பினர் ரேகா ஸ்டான்லி, நிர்வாகிகள் வழக்கறிஞர் லோகநாதன், செவிலிமேடு ரமேஷ், கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், விஜயன், சுந்தரமூர்த்தி, சிலம்பரசன், இளைஞர் எழுச்சி பாசறை தொகுதி அமைப்பாளர் ஜெய்சங்கர், நகர தொண்டரணி அமைப்பாளர் ஜேம்ஸ், கதிர்பூர் கோபி, கோனேரிக்குப்பம் சுதாகர், சந்திரன், செவிலிமேடு முகாம் நிர்வாகிகள் சேகர், சரவணன், கார்த்திக், தேனம்பாக்கம் முகாம் பிரவீன், அருண் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அன்பார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாநகர மாவட்ட செயலாளர் தம்பி மதியாதவனும் தெற்கு மாவட்ட செயலாளர் நானும் ஒன்றிணைந்து திடீரென்று அவசர ஆலோசனை கூட்டம் கூட்டினோம். இந்த கூட்டத்திற்கு முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றார்கள். 2 தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. ஒன்று, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 18ஆம் தேதி புத்த பிக்குகள் கூட்டம் நடைபெறுவதற்கு வருகை தருவதாக செய்தி வந்தது. அந்த கூட்டத்திற்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை சிறப்பாக வரவேற்று சுவரொட்டிகள், தட்டிகள், கொடிக்கம்பம் போன்ற விளம்பரத்தை செய்து சிறப்பான முறையிலே வாகனத்தில் அணிவகுத்து தலைவரை வரவேற்பது குறித்தும், 24 அன்று மறைந்த மாவீரன் போராளி கவியரசு அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்துவது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை வரவேற்று 24ஆம் தேதி அனைத்து நிர்வாகிகளும் தவறாமல் கவியரசருடைய முதலாம் ஆண்டு நிகழ்ச்சியில் கலந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக இங்கே தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
புதுச்சேரி மாவட்டம் துத்தியப்பட்டு பகுதியில் நடைபெற்ற விபத்தில் செந்தில், குணசீலன், சரண்ராஜ் என்ற 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதற்கு காரணமாக இருந்த போக்குவரத்துறை துத்திப்பட்டு முதல் தொண்டமாநத்தம் மின்துறை சாலையில் இருபுறம் கனரக வாகனங்களை நிறுத்தி போக்குவரத்துக்கு இடையூறு செய்து விபத்து ஏற்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுமக்கள் வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறைக்கு புகார் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனம் காட்டுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனையடுத்து வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையை கண்டித்து விசிக தலைமை நிலைய செயலாளர் அன்பரசன் தலைமையில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பாக்கியராஜ், கிறிஸ்துராஜ் பாண்டியன், சிரஞ்சீவி, சுபாஷ், சுந்தர்ராஜ், விஜயா, சத்தியவாணி, பிரியா, மாரியம்மாள், பரமசிவம், சிபிஐ உள்ளிட்ட 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
இப்படித்தான் இருக்கும். எங்களுக்கு அங்க இருக்கிற ஜேபி கம்பெனியும் கோபியல் கம்பெனி தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்களுக்கு கம்பெனி நிர்வாகம் தான் முக்கியமே தவிர மக்கள் முக்கியம் இல்லைன்ற நிலையில ரொம்ப அலட்சியமா செயல்பட்டு வந்தாங்க. அவங்களுடைய அலட்சியத்துல தான் நைட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அப்பாவி 3 உயிர் போயிடுச்சு. 3 குடும்பத்துக்கே நடுத்தர நிக்குது. இந்த போற 3 உயிருக்கு முழுக்க முழுக்க வில்லியனூர் காவல்துறை, போக்குவரத்து காவல்துறையும் சேதராப்பட்டு காவல்துறை தான் முழு பொறுப்பு. இந்த 3 பேரை வந்து சாலை விபத்துல சாவல இந்த 2 போலீஸ் ஸ்டேஷன் சேர்ந்து 3 உயிரை கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த கொலைக்கு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் சொல்லக்கூடிய முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். அதுக்கு முதல் குற்றவாளியா Villianur traffic police station SI, inspector, இங்க சேதராப்பட்டு காவல் நிலையத்துடைய எஸ்ஐ எல்லாரும் மீதும் பதிவு செய்யணும். இந்த 3 பேரை வந்து விபத்துல சாவல, இது திட்டமிட்ட கொலை. அந்த கம்பெனிக்கு சாதகமா இந்த காவல்துறை செயல்பட்டதுனால 2 பக்கமும் லாரி போக்குவரத்து நின்னதுனால இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அதனால 3 உயிர், ஒரு உயிர் 2 இல்ல, 3 உயிர் போய்க்குது. 3 குடும்பத்துக்கு நடுத்தர நிக்கிறாங்க. அந்த குடும்பமே தத்தளிச்சு நிக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க போக்குவரத்து காவல்துறையும் சேதராப்பட்டு காவல்துறையும் தான் பொறுப்பு.
வேங்கை வயல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகளாக்கி சிபிசிஐடி காவல்துறையை கண்டித்தும் உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க கோரி தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றக் கோரியும் சேலம் பேருந்து நிலைய பகுதியில் விசிக வடக்கு மாவட்ட சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக செயலாளர் தெய்வானை தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் எம்.ஏ. வரமன், முன்னாள் செயலாளர் நாவரசன், விசிக ஒழுங்கு நடவடிக்கை குழு மாநில செயலாளர் பாவேந்தன், கட்சி நிர்வாகிகள் பலரும் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் காசி விஸ்வநாதன், மணிமாறன், வீரமணி, நல்லுசாமி, பாக்கியராஜ், மாதேஸ்வரி, கலைசெல்வி, அன்பரசி, கலைச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், அவங்க காலையிலே வந்துக்கலாமே. டேப்பா, நீ நானும் ஒரு சமுதாயம், நாமளே பேசிட்டு இருக்கலாம். இந்த மானங்கெட்ட காவல்துறை கிட்ட போனோம்னா நாம இன்னும் மானம் கெட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்சிக்காரன் காலில் விழுறது, சண்டைக்காரங்களோட காலில் விழுறது பெட்ரு. இப்ப இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது இந்த தமிழக காவல்துறை. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் திரு ஸ்டாலின் அவர்கள் கையில் தான் இந்த காவல்துறை கட்டுப்பாடு இருக்குது. காவல்துறை கட்டுப்பாடு அவர் கையில் தான் இருக்குது. அப்ப அறிக்கை சமர்ப்பிக்கும் போது கேட்டிருப்பாங்கல்ல, எங்களது மண்டல துணை செயலாளர் அருமை அண்ணன் சொல்ற மாதிரி தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நாலேஜுக்கு போயிருக்கோம், இவங்க தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரே ஒரு சாதாரண ஆடியோவை வச்சு தீர்ப்பு சொல்ற சிபிஐ எல்லாம் உண்மையான அவங்கெல்லாம் புலனாய்வு செஞ்சுதான் இதை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆடியோங்கிறது இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இதே என்னுடைய வாய்ஸ் வச்சு எவ்வளவோ மிமிக்ரி பண்ணலாம். இப்பெல்லாம் நீங்க செல்ல எடுத்துட்டீங்களா, இந்த மிமிக்ரி பண்ண மாதிரி போடுறாங்க, இப்ப ஸ்டாலின் பேசுற மாதிரி போடுறாங்க, இப்ப மற்ற பாடகர் மாதிரி எல்லாம் போடுறாங்கன்னா காரணம் என்னன்னா மிமிக்ரி தான். இப்ப அந்த ஆடியோ ஒன்று ஆதாரத்தை வைத்துக் கொண்டு வழக்கு பதிவு செய்கின்ற இந்த காவல்துறையை நம்பி எப்படி இந்த தமிழ்நாடு அமைதி பூங்காவா ஆகும்?
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து பணியாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சென்னை குரோம்பேட்டை ஓட்டுநர் பயிற்சி மையத்தில் அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் விசிக போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி LLF தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர். இதில் பேரவை செயல் தலைவர் பொன்கோவி பரமசிவம், பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, சென்னை மண்டல பொதுச் செயலாளர் கௌதமன், சென்னை தெற்கு மண்டல செயலாளர் குமார், சென்னை மண்டல பொருளாளர் திருநாவுக்கரசு, ஊடக செயலாளர் சேகர், பேரவை பிரச்சார செயலாளர் குமர்வேல், இணை செயலாளர் சைதாப்பேட்டை நரசிம்மன், சென்னை மண்டல ஊடக செயலாளர் குமரேசன், கௌதம் கணபதி, தாம்பரம் சதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று மாநகர போக்குவரத்து கழக குரோம்பேட்டை பயிற்சி மையத்தில் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தலைமையிலும் போக்குவரத்து துறை செயலாளர் அவர்களின் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துணைநிலை அமைப்பான தொழிலாளர் விடுதலை முன்னணி LLF தொழிற்சங்கத்தின் சார்பில் இந்த தொழிற்சங்கத்தினுடைய செயல் தலைவர் ஐயா பொன்கோவி பரமசிவம் அவர்களும், பேரவையின் பொதுச் செயலாளர் அண்ணாதுரை அவர்களும் மற்றும் தொழிற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள் சேகர், குமார், நரசிம்மன், திருநாவுக்கரசு, Kumaravelu, Ganapathi உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தையின் போது நமது பேரவை செயல் தலைவர் அவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பது அரசாங்கம். ஆகவே அரசாங்கத்தின் மூலமாக தீர்த்து வைக்க வேண்டிய தொழிலாளர்கள் பிரச்சனைகளாக இருப்பதால் போக்குவரத்து தொழிலாளர்களை அரசு ஊழியர்களாக ஆக்கிவிட்டால் இந்த பல்வேறு கோரிக்கைகளை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்காது. தொழிலாளர்கள் அனைவருக்கும் அரசு ஊழியர்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அது அப்படியே கிடைத்துவிடும் என்று வலியுறுத்தினார்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு பேரூராட்சியில் உள்ள கஸ்தூரிபாய் நகரை சாலை விரிவாக்கத்திற்காக நெடுஞ்சாலைத்துறை மற்றும் திருவையாறு பேரூராட்சி நிர்வாகம் முயற்சிப்பதாக கூறி கடந்த மாதம் விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து போக்குவரத்து துறை மாவட்ட வருவாய் அலுவலர் போதுமணி திருவையாறு வட்டாட்சியர் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு விசிக கட்சியினருக்கு அழைப்பு விடுத்தார். அதனை ஏற்று கட்சியின் தஞ்சை மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் பங்கேற்று சாலை விரிவாக்கத்து அருகிலேயே காலி இடங்கள் இருக்கும் பட்சத்தில் குடியிருக்கும் பகுதிகளை அப்புறப்படுத்தக்கூடாது என வலியுறுத்தினார். உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வருவாய் அலுவலர்கள் கூறினர். இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் திருவையாறு ஒன்றிய செயலாளர்கள் துரை, பிரபு, அரசு, வனகாமுடி, தென்னவன், முருகானந்தம், திருவையாறு நகர செயலாளர் கார்த்திக், பூதலூர் ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோ, ரமேஷ், விவசாய சங்க மாவட்ட பொறுப்பாளர்கள் தமிழ் வளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருவையாறு டு அரியூர் சாலைக்காக அகலப்படுத்தும் பணிக்காக கஸ்தூரிபாய் மக்கள் வசிக்கும் இடத்தை அப்புறப்படுத்த நினைத்த தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் அதற்கு துணை போன வருவாய்த்துறையும் கண்டித்து சென்ற மாதம் 24/1/2025 அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதை ஒட்டி இன்று சுமூக பேச்சுவார்த்தை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி டிஆர்ஓ தலைமையில் அதிகாரி அந்த பேச்சுவார்த்தையில் மக்களுக்கு சாதகமாக என்ன செய்து கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என்று டிஆர்ஓ நெடுஞ்சாலைத்துறை டிஆர்ஓ ஆன வேலுமணி அவர்கள் உத்தரவு அளித்துள்ளார்கள்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.